அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம போட்ட வெள்ளி தாலி செயின்ஸ் வந்து three layer gold plated polish போட்டு வந்துருச்சு. இது வந்து நம்ம அஞ்சலி செயின் மூணு பவுனுங்க. சரண்யா மேடம் வேலூர் மாவட்டத்துலேருந்து ரெண்டாவது செயின் அவங்க வாங்குற ரெண்டாவது செயின் இது. வேலூர் மாவட்டத்துலேருந்து சரண்யா மேடம் ஆர்டர் பண்ண செயின் வந்து வந்துருச்சு. மூணு நாளுக்கு அப்புறம் தான் three layer gold plated polish வந்து போடப்பட்டு வரும். அது வந்ததுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ தாங்க இது. இதோட வெள்ளி ஃபார்மெட் வந்து மூணு நாளுக்கு முன்னாடி நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வாங்க. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மூணு பவுனில் செய்யப்பட்ட அஞ்சலி செயின். அவங்க மூணு பவுன் ஆர்டர் பண்ணாங்க. இதோட வெயிட் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இருபத்தி நாலு கிராம் மூணு பவுனுங்கிறது இருபத்தி நாலு கிராம் ஆர்டர் பண்ணாங்க. ஒரு கிராம் நூற்றி இருபது மில்லி மட்டும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இந்த செயினை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். அடுத்த செயின் காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் செயின் வந்து ரிங் செயின், குண்டு செயின்னு சொல்லுவோம். குண்டு செயின் பாருங்கள், ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இந்த செயின் வந்து ஜானகி மேடம் திண்டுக்கல்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட வாங்கினவங்க தான். இது ரெண்டாவது செயின். அவங்க திண்டுக்கல்லேருந்து ஜானகி மேடம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. பட் இது வந்து ரெண்டு பவுன் ரேஞ்சு, மூணு பவுன் இல்லை, இது ரெண்டு பவுன். பதினாறு கிராம் ஆர்டர் பண்ணாங்க. ஒரு கிராம் அறுநூற்றி முப்பது மில்லி எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. நெக்ஸ்ட் செயின் வந்து முத்துலட்சுமி மேடம் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கோபி அண்ட் ரிங் செயின். இது வந்து ரெண்டு பவுன் தான். முத்துலட்சுமி மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஜானகி மேடம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. சரண்யா மேடம் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இது வந்து நியூ சப்ஸ்கிரைபர் முத்துலட்சுமி மேடம் வந்து நம்மக்கிட்ட முத முறை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பவுனில் Gopi and ring chain, Gopi and ring செயினுமாங்க. கோதுமை வரும், பக்கத்துலேயே ரிங் செயினும் வரும். அவங்க வந்து ரெண்டு பவுன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதோட வெயிட் வந்து பதினஞ்சு கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது மில்லிங்க. ரெண்டு பவுன் தான், ஒரு இருபது மில்லி தான் கம்மியாக இருக்குது. லாஸ்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ரிங் செயின் தான். நம்ம மலரோவியம் மேடம் வந்து திருவாரூர் மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணுவேன். நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. செயின் அவங்க சொன்ன பீரியடோடு நாங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் சஜஷன் கொடுத்தாங்க, டைம் கொடுத்தாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி மேடம். ஸோ எல்லாமே உங்களுக்கு three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி செயின்ஸ் உங்களுக்கு வேணும்னா எங்கள் தயவு செய்து எங்கள் கான்டாக்ட் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்களோட நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நேமும் இப்போ வந்து சாந்தி மேடம் அப்படின்னா சாந்தி ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்டை வந்து எங்கள் கான்டாக்டை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபர் வரப்போ யூடியூப்பில் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எங்கள் ஸ்டேட்டஸில் அந்த ஆஃபரை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டேட்டஸில் நீங்கள் பார்த்துட்டு எங்கள் ஸ்டேட்டஸ் டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். அதில் போடுற நகை எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லோரும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தயவுசெய்து மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் நம்பரை எங்கள் ஷாப் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். நம்பர் சேவ் பண்ணியாச்சுன்னு நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டிங்கன்னா எங்கள் ரிஜிஸ்டரில் உங்களை ப்ரியாரிட்டியில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்குவோம். அப்புறம் இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயங்க, இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு வருஷமாக செஞ்சு கொடுத்ததில் ஒரே ஒருத்தருக்கு தான் பாலிஷ் போயிருந்தது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு நாலு பேருக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்ததுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நாங்கள் சரி செஞ்சு கொடுத்துட்டோம். ஸோ அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, த்ரீ லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷில் வந்து கலர் போகும்னு சொல்லியிருப்பேன். பட் இது கலர் வந்து இன்னும் பிரைட்டாகிடுச்சு. அது வந்து கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். அது வந்து எங்கள் மிஸ்டேக் தான். அந்த பாலிஷில் வந்து கெமிக்கல் சேஞ்சஸ் மூலிமா பாலிஷ் வந்து சேஞ்ச் ஆகிருந்தது. அதையும் வந்து மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா ஃப்ரீ பாலிஷ் நாங்களே போட்டு கொடுத்துருவோம். ஸோ இது அப்படியே இருக்கும், இது வந்து தங்க மாதிரியே இருக்கும், இதில் வந்து நூறு எம்எல் இரநூறு எம்எல் தங்கத்தை கலந்துருக்குறோம் அப்படின்னு எந்த ஒரு வீடியோவிலும் நாங்கள் சொன்னதும் இல்லை. அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர், இதில் வந்து தங்கத்தை சேர்த்தி கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. சுத்த வெள்ளியை பயன்படுத்தி மூணு தலைமுறையாக தங்க வேலை செய்கிற ஆசாரிகளை வச்சு செஞ்சு அதுக்கு மேலே three layer gold plated polish, தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய பாலிஷே போடுறோம் தவிர தங்க பாலிஷ்லாம் கிடையாது. பல சப்ஸ்கிரைபர் அப்படி நினச்சிக்கிறாங்க, தங்க பாலிஷ் தான் இவங்க போடுறாங்க, தங்கம் செஞ்சு தராங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்புறம் மர மற்ற சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் செயின் செய்கிறீங்களே, எங்களுக்கு வந்து தோடு செஞ்சு கொடுங்க, வளையல் செஞ்சு கொடுங்க, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. இது வந்து இப்போதைக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் ரெண்டு வருஷமாக. இப்போ நாங்கள் வந்து தோடு மற்ற ஐட்டம்ஸ்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஆசாரிங்க வேணும். செஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து தங்கம் வாங்குற ஆசையே போயிடும் எல்லாத்துக்கும். தங்கம் வாங்கணும், இதுவே நல்லா இருக்கே, இதே போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசையே போயிடுங்க. நாங்கள் இந்த செயினை பற்றி சொல்கிறது ஒரே ஒரு டீட்டெயில் தான், அடிக்கடி நாங்கள் சொல்கிறது டெய்லி போட்டுக்கலாம், தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. வாரண்டி கேரண்டி கொடுக்கல, வாரண்டி கேரண்டி நாங்கள் சொல்கிறதும் இல்லை. ஆனால் சொல்லாமையே இது வரைக்கும் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வாங்கியிருக்காங்க. புது புது சப்ஸ்கிரைபர் ஆர்டரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த செயின் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
வீடியோவில் ஏதாவது குற்றம் குறை இருந்தால் நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நிறை இருந்தால் மற்றவங்கக்கிட்ட சொல்லுங்கள். இது வந்து வெள்ளி தாலி செயின் தான் தவிர தங்கம் கிடையாது. தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயின் தான். இதை வந்து அப்படியே வந்து தங்கம் மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்கவும் எதிர்பார்க்காதீங்க. அதை மட்டும் ரிக்வஸ்ட்டாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் புதுசாக பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லா கஸ்டமருக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம், கேட்லாக்ஸ் எல்லாம் அனுப்புகிறோம், பாருங்கள். அதில் எது உங்களுக்கு பிடிக்குதோ ரெண்டு பவுன்லேருந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. தங்கமும் வாங்குங்க. இது வெள்ளி தாலி செயின், தங்கமும் நீங்கள் வாங்குங்க. ஃபஸ்ட்டு வெள்ளி வாங்கினாலும் வெள்ளி வாங்கிட்டு அடுத்து தங்கமும் நம்மக்கிட்ட வாங்குங்க. தங்கத்தை வாங்குனீங்கன்னா செய்கூலி கிடையாது, அதிகமான சேதாரமும் கிடையாது. மற்ற ஆஃபர் எல்லாமே நாங்கள் ஸ்டேட்டஸில் சொல்லுவோம். நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் போட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் ரிஜிஸ்டரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். ஸ்பெஷல் ஆஃபர் பார்த்துட்டு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் நம்மக்கிட்ட நகை வாங்கிக்கலாங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.